ஊர்ல தலை காட்ட முடியல, எல்லாரும் கேட்காவோ உங்க வீட்டுல கல்யாணம் நின்னுட்டாமே நின்னுட்டாமேன்னு கடுப்பா இருக்கு.
கேட்டி மெண்டலு, நம்ம வி- ஆம்பளை பையனை பெற்று வச்சவங்கட்டி பயப்படவோ வெக்கப்படவோ கூடாது. அவனுக்கு நூறு பொண்ணு வரிசையில் நிற்கும். நீ எதுக்குன்னா அந்த காலத்து கிளடி மாதிரி பேசிகிட்டு இருக்க?
அந்த காலம் இந்த காலம் எந்த காலம் ஆனாலும் ஒரு கல்யாணம் நின்னா நாலு பேர் நாலு விதமா பேசதான் செய்வாங்க. அந்த பையனுக்கு என்ன பிரச்சனை, இவன் என்ன கொடுமைப்படுத்த போறாள, இவன் மாமியாரு அப்படி இப்படின்னு பேசதாவோ.
பேசுகிற வாய் பேசிட்டு போட்ட மட்டி நமக்கு என்ன வந்திருக்கு? நம்ம அடுத்த நல்ல ஒரு நாளாக பார்த்து நம்ம மவராசனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம். ஏன் நம்ம யோகா டீச்சரை கூட அழகாக முடிச்சு வைக்கலாமே.
கல்யாண கல்யாண கனவு என்னுள்ளே நெஞ்சினிலே நெஞ்சினிலே பூனை டான்ஸ் ஆடுதே.
என்ன யோகா டீச்சர் உனக்கு விருப்பம் தானே? ஆ வேற ஒரு பிள்ளைய கெட்டதுக்கு மணமேடை வரைக்கும் போயிட்டு வந்துட்டானேன்னு எதுவும் நினைக்கியோ?
எனக்கு நல்ல பிடிக்கும், மகாராஜனை ரொம்ப பிடிக்கும்.
யோகேஸ்வரி அம்மா, யோகேஸ்வரி.
யாரு யோகா டீச்சருக்கு அப்பாவா? வாங்க வாங்க வாங்க.
இவரு எதுக்கு வந்தாரு, நீரு எதுக்கு வந்தீரு?
அம்மா வணக்கம்மா. இந்த என் மவளை பத்தி உங்ககிட்ட கொஞ்சம் பேசுறதுக்கு வந்திருக்கேன்.
ஆ உட்காருங்கய்யா, அந்த அங்க சேர்ல உட்காருங்க.
அம்மா, உங்க வீட்டுல என் மவ வேலை செய்தா. அவளுக்கு கல்யாண வயசு ஆயிட்டம்மான்னு கல்யாண பேச்சு எடுத்தாலே வேண்டாம் வேண்டாம் வேண்டாங்க. வருத மாப்பிள்ளையெல்லாம் அடிச்சு விரட்டுதாம்மா. நீங்க தாம்மா அவளுக்கு புத்திமதி சொல்லி சீக்கிரம் இந்த வருஷத்துக்குள்ள கல்யாணம் பண்ண சொல்லணும்.
கவலைப்படாதீங்க ஐயா, நான் உங்க மாவட்ட பேசுறேன். இந்த வருஷம் என்ன, இந்த மூணு மாசத்துக்குள்ள உங்க மவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தோம், சரியா?
ஆ சரிம்மா.
ஒரு அரை மணி நேரம் இருங்க, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அதுக்கப்புறமா நீங்க போகலாம். அது வரைக்கும் இருங்க, என் மவனை கூப்பிட்டுடுதேன். ஆரியா, ஏல ஆரியா,
என்னம்மா?
மாடியில் உங்க அண்ணன் இருப்பான். முக்கியமான விஷயம், கல்யாணத்தை பத்தி பேசணும்னு சொல்லி கூட்டு வா.
என்னன்னு ஓப்பனா சொல்லு, அப்பதான் நான் அவனை கூப்பிட முடியும்.
யோகா டீச்சரை பத்தி பேசணும்னு சொல்லி உனக்கு புரியும்.
இந்த நார முதிவியவ கல்யாணம் பண்ணி வைக்கணும், விளங்கும்.
இருங்கய்யா, இந்த இப்ப வந்துருவான்.
கன்ஃபார்மா எனக்கு கல்யாணம் நடக்க போவது போவது. கல்யாண கல்யாண கனவு என்னுள்ளே நெஞ்சினிலே பூஞ்சலே.
பேனு சுவிட்சை போட்டு விட்டேன்னா நீ ஊஞ்சல் ஆடிருவ. கீழே இறங்கி வா மெண்டலு.
சந்தோஷத்துல இருக்கா போலுக்கு. இருமாம வரட்டும், அதுக்குள்ள பேன்ல ஏறி தங்கிட்டு இருக்க.
நெஞ்சினிலே நெஞ்சினிலே பூஞ்சலே.
அரைமண்டல் மாதிரி தான் பண்ணுவா. வீட்டுலயும் இதே தான், எங்கேயாவது குச்சிக்கிட்டும் தொங்கிக்கிட்டும் பெரிய வேதனை.
அவ விளையாட்டு பிள்ளை. இருங்க மாவன் வந்துருவான்.
என்ன என்ன ஆர்யா வா. என்ன தனியா நின்று யோசனை? ஒரு யோசனையும் கிடையாது. நான் அடிக்கடி இப்படிதான் நிற்பேன். உண்மையை சொல்லு, நீ அந்த பிள்ளைய மனசுல நினைச்சிட்டு தானே இருக்க? அட போடா பைத்தியக்காரா, நான் அந்த பிள்ளைய லவ்வே பண்ணல, மனசுல நினைச்சிட்டு இருக்கேனா. என் தலையில கை வச்சு சத்தியம் பண்ணி சொல்லு. எல்ல லூசு, இது என்ன சின்ன பிள்ளைகள் சத்தியம் கேட்குற மாதிரி கேட்க கிறுக்கு பையில. சொல்லுண்ணே, என்கிட்ட சும்மா சொல்லு. அதெல்லாம் முடிஞ்சுத, வழக்கம் போல பெரிய தியாகி மாதிரி எல்லாம் பண்ணிட்டிய சொல்லு. லவ்னு சொல்ல முடியாது, அது ஒரு வகையான ஃபீலிங் தான், வேற சத்தியமா ஒண்ணுமே கிடையாது. ஒரு குடும்பம் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்க தான் செஞ்சுச்சு. ஆனால் மேனேஜர் முதல்ல என்கிட்ட பேசுனதுனால நான் எல்லாத்துக்குமே தயாராக இருந்தேன். அது போக இந்த பொண்ணு ஓகேனா ஓகே தான், இல்லைனாலும் ஓகே தான். ரெண்டுக்கும் நடுவில் தான் தம்பிய மனசு இருந்தது. அந்த பிள்ளை மேலே அன்பு, லவ்வு, பாசம், காதல்லாம் இல்லாமல் தான் அந்த பிள்ளைக்கு வைரம் மோதிரம் கண்ணாடி வளையல் ஒரு லட்சம் ரூபாய்க்கு கல்யாணம் பட்டுச்செல்லாம் எடுத்தியோ? ஏ லூசு, அதெல்லாம் எடுத்து எடுத்து முடிக்க முடிக்க உடனே உடனே மேனேஜர் ரூபாயெல்லாம் அனுப்பி விட்டார் தெரியுமா? அவர் எல்லாத்துலேயுமே கரெக்டாக இருந்தார். பாவம் அந்த மனுஷனுக்கு மைண்டில் ஃபுல்லாகவே அவங்க பொண்ணு லவ் பண்ண பையனை கட்டி வைக்கணும்னு தான் இருந்திருக்கு. அந்த மொட்டையை என்னமோ நினச்சிட்டு போகிறான், எனக்கு தேவையில்லை. உன் மனசில் அந்த பிள்ளை இருந்தாலும் இல்லையா அதை மட்டும் எனக்கு சொல்லு. தம்பி, ஒவ்வொருத்தரும் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம்னு ஒன்றா லவ் பண்ணி பிரேக்கப் பண்ணி அதுக்கப்புறமே அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகிறாங்க. இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, ஜுஜுபி. அது மட்டும் இல்லாமல் எனக்கு அந்த பொண்ணு மேலே எந்த ஃபீலிங்ஸும் இல்லை. ஒரு நல்ல ஃபேமிலி கிடைச்சா நல்லா இருக்குமே, நல்ல அமைதியான பொண்ணுன்னு நினச்சேன், அவ்வளவுதான். மற்றபடி சத்தியமாக ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அப்போ உனக்கு எந்த பொண்ணை பார்த்தாலும் உனக்கு ஓகே தானே? ஆமாம், நான் யாருனாலும் கல்யாணம் பண்ண ரெடி தான். கீழே வா, யோகா டீச்சர் தான் உனக்கு பேசிக்கிட்டு இருக்காவோ, அந்த பைத்தியக்காரி தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்கன்னு நினைக்கேன். என்ன உளறிட்டு இருக்க? ஆமாம், அம்மாவும் அப்பாவும் யோகா டீச்சரோடைய அப்பா கிட்ட பேசிகிட்டு இருக்காவோ. அநேகமாக உனக்கு அடுத்த மாதம் கல்யாணம்னு நினைக்கேன். வாய்ப்பே இல்லை, அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த நான் இப்போ வாரேன். என்ன இவ்வளோ டென்ஷன் ஆகிறான்? சித்தியும் சித்தப்பாவும் ஒரு நிமிஷம் கூட சும்மா கிடக்க மாட்டாங்களோ? எப்பா கல்யாணம் கல்யாணம் கல்யாணம், வாழ்க்கையில கல்யாணத்தை விட்ட வேற எதுவுமே கிடையாதா? சரி, ரொம்ப டென்ஷன் ஆகாத, வா வந்து சொல்லு. சொல்றேன், யோகா டீச்சரை பத்தி உண்மையான முகத்தை இப்ப எல்லாருக்கும் நான் சொல்றேன். அப்படி என்ன சொல்ல போறான்? இதுக்கு மேல அந்த யோகா டீச்சரை விட்டுக்கிட்டு இருந்தா நம்ம வாழ்க்கையை முடிச்சு விட்டுருவா. இன்னைக்கு எல்லாத்தையும் சொல்லிட வேண்டியதான்.
கல்யாண கல்யாண கனவு என் உள்ளே.
அட கடவுளே, இந்த பைத்தியக்காரி என்ன பண்ணிட்டு இருக்கா?
நான் வந்துட்டான், என் மாமன் வந்துட்டான். பாப்பா மகாராஜா.
ஆ வாங்க தம்பி. யோகேஸ்வரி கீழே இறங்கு.
யோகேஸ்வரி கல்யாண விஷயம் பேசுறோம்ல, ஒழுங்கா இரி. தம்பி உட்காருங்க. இல்ல பரவாயில்ல, பெரிய ஆள் நீங்க உட்காருங்க. நான் வெறும் தோட்டத்து வாட்ச்மேனு தான். நான்லாம் உங்க வீட்டுல சரிக்கு சமமா உட்கார முடியுமா? ஐயா, நான் என்னைக்குமே ஒருத்தங்க வேலையை வச்சு மரியாதை கொடுக்க மாட்டேன். அவங்க வயசை வச்சு தான் கொடுப்பேன்.
தம்பி மகாராஜா, சுத்தி வளைச்சு பேச விரும்பல. நீ பார்த்த பொண்ணும் உனக்கு டாட்டா காமிச்சிட்டு போயிட்டா. உன்னையே சுத்தி சுத்தி உருகி உருகி வந்துகிட்டு இருக்கிற யோகா டீச்சரை கல்யாணம் முடிச்சு சந்தோஷமா ஈரி. பொண்ணு கஷ்டப்பட்டவன் நினைக்காத, நல்ல குணம், அதை மட்டும் பாரு.
ஏன் அவளுக்கு என்னால ஏண்டதை நான் செய்தேன். நாங்க இருக்கிற வீடு சொந்த வீடு தான். அதை என் மவ பேர்ல நான் எழுதி வச்சிருந்தேன். அது போக அவளுக்கு ஒரு பத்து பவுனு நகை இருக்கு பார்த்துக்கிடுங்க. இதுதான் என்னால முடிஞ்சது. அப்புறம் நான் வாட்ச்மேன் வேலைக்கு போறதுனால மாசம் எனக்கு பத்தாயிரம் சம்பளம் கிடைக்கும். அதுல ஐயாயிரத்தை என் மவளுக்கே கொடுத்துருதேன். ஐயோ, நான் எந்த ரூபாயும் எதிர்பார்க்க மாட்டேன் ஐயா.
ஆமா, வரதட்சணைலாம் எதுவுமே எதிர்பார்க்க மாட்டான். சரி, தேதியை குறிச்சிருவோமா?
இந்த மாசத்துல நிறைய முகூர்த்த நாள் இருக்கு.
ஆ, அப்ப இந்த மாசத்துல ஒரு தேதி சொல்லுங்க. நிறுத்துங்க. எனக்கு யோகா டீச்சரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒரு சொட்டு கூட விருப்பம் இல்ல.
ஏன் ஏன் யோகா டீச்சர் அழகா இல்லையா? கண்ணு பெருசா இருக்குன்னு யோசிக்கியா, இல்ல கஷ்டப்பட்டவன் யோசிக்கியா? நீ பாத்திய தூங்கு மூஞ்சி, அந்த பிள்ளைக்கு எவ்வளவு பரவாயில்ல.
சித்தி, நான் அழக பார்க்கல, அதே மாதிரி அந்தஸ்தையும் பார்க்கல. ஆனா யோகா டீச்சர் கேரக்டர் நீங்க தெரிஞ்சீங்கன்னா அவ மோரையிலே முழிக்க மாட்டீங்க. மோரையில முழிக்காத அளவுக்கு என் மவ என்னையா தப்பு பண்ணா? நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிற மாதிரி யோகா டீச்சர் கிறுக்கு மாதிரி பாடிக்கிட்டு அலைவா நீங்க நினைக்கீங்க. அவ பயங்கரமான விஷம்.
ஏச்சி நிறுத்து. உனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லு. அந்த பிள்ளைய தப்பா பேசிக்கிட்டு இருக்க. எனக்கு அவளை உனக்கு முந்தி இருந்தே தெரியும். அவ பாவப்பட்ட வெகுளி.
ஆ, நீங்க நினைச்சுக்கிட்டு இருங்க. என்னைய கத்தியால குத்தி போட்டாங்களே, அது யாருன்னு நினைக்கீங்க? இவாதான். என்னென்ன சொல்ற? ஆமால, நீ எதுவும் அவளை அடிச்சு கிடிச்சு போட்டுறவன் பயந்துதான் அந்த உண்மையை நான் சொல்லாம இருந்தேன். என்னைய கத்தியால குத்துனது இவாதான். நான் கல்யாணத்துக்கு சம்மதிக்கல, அந்த வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு தெரிஞ்சதும் கத்தி எடுத்து சொருவிட்டா தெரியுமா? இவ பயங்கரமான கொலகாரி. நான் அன்னைக்கு இவளை போலீஸை சொல்லியிருந்தேன்னா இவ வாழ்க்கையே வீணாயிருக்கும். அது மட்டும் இல்லாம வீட்டுல சொன்னா எல்லாருமே அவளை ஒதுக்கிடுவீங்க, இல்ல யாராட்டும் ஏதாவது பண்ணிருவீங்கன்னு தான் நான் சொல்லல. உன்னை என்ன செய்யறேன் பாரு யோகா டீச்சரே. வேண்டாம் தம்பி, அவ பண்ண தப்ப நம்ம பண்ணக்கூடாது. நான் அதை எப்பவோ மன்னிச்சு விட்டுட்டேன். அதனால தயவு செஞ்சு அந்த பேச்சை நம்ம எடுத்து பேச வேண்டாம், அதை அப்படியே விட்டுரு. ஐயா, அந்த சம்பவம் மட்டும் நடக்கணும்னா நான் கண்டிப்பா உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறத பத்தி நான் கண்டிப்பா யோசிச்சிருப்பேன். ஆனா உங்க பொண்ணு நான் அவளுக்கு கிடைக்கலங்கிற காரணத்துக்காக எனக்கு கத்தியை பெரிய கத்தி எடுத்து சொருவுனா. அப்ப அவ எப்பேற்பட்ட ஆளா இருப்பா? இவன் கூட எல்லாம் குடியிருக்க முடியாது. தூங்கும் போது ராத்திரி கழுத்தறுத்து போட்டுருவா. யோகேஸ்வரி அப்படி செஞ்சியா?
ஆமா, நான் தான் செஞ்சேன். அவர் மேல உள்ள அன்புல செஞ்சேன்.
அன்புல செஞ்சியா? நல்ல கதையா இருக்க. அன்புல என்ன செய்வாங்க? விட்டு கொடுப்பாங்க. யாராவது கத்தி எடுத்து குத்துவாங்களா?
மகாராஜன் எனக்கு தான், எனக்கு தான்.
இனி மகாராஜரே ஒத்துக்கிட்டாலும் நான் ஒத்துக்க மாட்டேன்.
உன்னை நம்பி எங்க வீட்டுல விடுறதுக்கே பயமா இருக்கு. சோத்துல விஷ தள்ளி போட்டாலும் என்ன செய்ய முடியும்? இனி நீ வேலைக்கு வரக்கூடாது.
ஐயோ சித்தி, இந்த மாதிரிலாம் நீங்க எல்லாரும் முடிவெடுப்பீங்கன்னு தான் நான் சொல்லாம இருந்தேன். அந்த பொண்ணு வயிற்றுல நம்ம அடிக்க கூடாது. அது எப்பவும் போல வேலைக்கு வரட்டும் வைக்கட்டும், எல்லாமே நடக்கட்டும். ஆனா அந்த கல்யாண பேச்ச தயவு செஞ்சு பேசாதுங்க.
சாரிப்பா, இது தெரியாம நான் தான் லூஸ் மாதிரி பேசிட்டேன். வேண்டாம் வேண்டாம், இந்த பொண்ணே உனக்கு வேண்டாம்.
திருட்டு கழுத, வீட்டுக்கு வா. தாய் இல்லாம வளர்த்ததுக்கு நீ பண்ண வேலைய பாரு. ஐயா மன்னிச்சிருங்க ஐயா, நான் அவளை கூட்டு போறேன். யோகா டீச்சர், உன் சாவு என் கையில தான்.
நீ ஒன்னும் யோக்கியம் கிடையாது. நீ என்ன காதலிச்சு ஏமாத்தின.
நான் உன் மனசுல ஆசையை உண்டாக்குன ஒரே காரணத்துக்காக தான் உன்னை விட்டு வச்சிருக்கேன், ஓடிரு.
மன்னிச்சிருப்பா. இனிமே அந்த யோகா டீச்சரை பத்தி நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன். உனக்கு நல்ல சூப்பர் பொண்ணா பாப்போம்ப்பா.
பொண்ணு பொண்ணு பொண்ணு, தயவு செஞ்சு கொஞ்ச நாளைக்கு பொண்ணு பேச்ச விடுங்க சித்தி. எம்மாடி, இவன் என்ன அவளையும் முறைச்சிக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு சொறிவிடுவோம் போலயே. டேய் மொட்டையா, சொல்லுண்ணே. என் மேல சத்தியம், நீ யோகா டீச்சர் எதுவும் பண்ணக்கூடாது. சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். எவ்வளவு தைரியம் இருந்தா உன்னையவே கத்தி எடுத்து குத்தி இருப்பா அவளை. சத்தியம் போட்டாச்சு. அதை மீறி நீ பண்ணினா எனக்கு ஏதாவது ஆயிரும். இப்படி எதையாவது சொல்லி சொல்லியே என்னை கெட்டி வைங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், வா நம்ம போய் சாப்பிடுவோம்.